MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது சிறுநீரக கோளாறை சரி செய்யும் மூக்கிரட்டை கீரையின் மகத்துவம் பற்றி இப்போது பார்க்கலாம். நமது வீட்டை சுற்றியும் சாலையோரங்களிலும் வயல்வெளிகளிலும் தரையில் படர்ந்திருக்கும் இந்த மூக்கிரட்டை கீரை மூக்கிரட்டை கீரையின் மகத்துவம் பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். சிறுநீரகம் மற்றும் மூலம் ஆகிய இரண்டு பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த மூக்கிரட்டை கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். மூக்கிரட்டை கீரையை சுத்தம் செய்து அம்மியில் மைபோல அரைத்து நெல்லிக்காய் அளவு எடுத்து வாயில் போட்டு விழுங்கி வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். இப்படி காலை மாலை என தினமும் இரண்டு வேளை சாப்பிட்டு வந்தால் மூலம் குணமாகும். அதே போல மூலக்கட்டி இருந்தாலும் அது குணமாகும். இந்த கீரையுடன் அதன் தண்டுகளையும் சேர்த்து நறுக்கி ஒரு பாத்திரத்தில் நான்கு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அது ஒரு டம்ளர் வரும் வரை காய்ச்சி குடித்தால் சிறுநீரகத்திற்கு மிகவும் நல்லது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறந்த ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.